அஸ்ஸலாமு அலைக்கும். மருதம் வினாத்தாளுடைய மூன்றாவது வினாத்தாளுக்கான ஆன்சரை பார்ப்போமே. ஆனால் முதலாவது கேள்வி வித்தியாசமான உருவின் கீழ் கோடிடுகன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ இதில் வித்தியாசம் என்ன வரும்னு சொல்லி சொன்னால், இந்த ஈண்ட முன் தலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த வந்து வித்தியாசம் இருக்குது. இது ரெண்டும் சரி, இங்கே இது வித்தியாசம். அதனால் ரெண்டாவது விட ரெண்டாவது கேள்விக்கு இந்த படத்தில் பார்க்கக்குள்ள இது ரெண்டும் சரி, ஆனால் இங்கே வந்து இது வித்தியாசம் இருக்கு. ஆகவே முதலாவது விட. அடுத்து வந்து முதல் மூன்றாம் நாலாம் வினாக்களுக்கு தொடக்கத்தில் உருவு, தொடக்கத்தில் உள்ள உருவை தெரிவு செய்யிட்டான். அப்போ தொடக்கத்தில் முதலாவது இருக்கிறத போல் இருக்கிறத கேட்குறாங்க. அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நிமித்தினா இதாக மேலே வாரது இது இருக்குது, அதே போல் இதுக்கு மேலே வாரது. ஆனால் இங்கே வந்து ரெண்டு இருக்குது, இங்கே வந்து நடுவு கிடைக்குது. ஆகவே இதுதான் முதலாவது தொடக்கத்தில் உள்ள உருவை தெரிவு செய்க. அதாவது முதலாவது உள்ள உருவை எது என்று கேட்டால் இது. அடுத்தது நாலாவதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உருவுல எது என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிளாக்குக்கு இங்கே வந்துட்டு இந்த ரவுண்டு வட்டத்தில் கீழே இருக்கிற வட்டம். அப்போ இது பார்த்தீங்கன்னா இது இது மாதிரி இல்லை, இது உள்ளங்க வரல. ஆனால் இது ரெண்டு இருக்குது. இது ரெண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மேலே இருக்கிறது ஓகே, ஆனால் இது வந்துட்டு இது மேலே இருக்குது. ஆனால் இதை நீங்கள் தலைகீழாக இப்படி மாற்றினீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி வரும். அப்போ இது மேலே வரும், அடுத்தது வந்து இது கீழே வரும். ஆகவே ரெண்டாவது விட சரி. இல்லைன்னா டவுட்டாக இருக்குன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் வந்துட்டு இந்த அரிக்கிற படத்தை வந்து இந்த அரிக்கிறத வந்துட்டு பேப்பரை நீங்கள் தலைகீழ மாற்றி பாருங்க, மற்றபடி கிறுக்கி பாருங்க. கிறுக்கி பார்த்தா இதே மாதிரி இருக்கும். ரைட். ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்குது, இது இது கருப்பு ஓகே, இந்த கருப்பு ஓகே. ஆனால் இந்த அரிக்கிறது கீழே வந்து வரணும், இது வந்து கீழே இல்லை, ஆகவே இது மேலே இருக்குது. அப்போ இது பிழையானது. ரைட். ஐந்தாவது காடு நாடு காடு. நாடு காடுன்னு சொன்னால் என்ன? இது வந்து எதிர்கருத்து சொல். அப்போ இதே மாதிரி எதிர்கருத்து சொல்ல வாரதுண்டா வரவு செலவு என்கிறது எதிர்கருத்தா இருக்கும். காலம் மாறும் என்ற கருத்தை தரும் பழமொழி. காலம் மாறும்னு சொன்னா இதுக்கு வந்து ஆனைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம். இந்த கருத்து தாரது ஒரு ஆளுக்கு இன்னொரு காலம், இன்னொரு ஆளுக்கு இன்னொரு காலம். அப்ப ஆனைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம்ங்கிறது. ரைட். முக்கோண கா முக்கோ ஒரு முக்கோண காணியை சுற்றி அம்புக்குறி காட்டும் திசையில் பார்த்தால் எமது கண்ணுக்கு புலப்படும் வேலிக்கட்டைகள் எண்ணிக்கை இருபது. அதன்படி கண் காணியை சுற்றி வாரது எத்தனை சொல்லி பார்த்தா, அதாவது இந்த ஆன்சருக்கு என்ன பார்க்கணும், இதுக்காவது இங்கிருந்து பார்க்கக்குள்ள இருபது தோன்றுமா? இங்கிருந்து பார்க்கக்குள்ள இருபது, இங்கிருந்து பார்க்கக்குள்ள இருபது, இங்கிருந்து பார்க்கக்குள்ள இருபது. அப்ப இங்க மொத்தமா எத்தனை ஆஹ் கம்பி வேலிக்கட்டைகள் இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப இதுக்கு நாங்கள் ஆன்சர் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா மூணையும் கூட்டி போட்டு மூணை கழிக்கணும். மூணு மூலைகள் இருந்தால் மூணை கழிக்கணும். சதுரம்னு சொன்னா நாலு மூலைகள் இருக்கு, அப்ப நாலு கழிக்கணும். ஏன் அப்படி சொல்லி சொன்னா இதை பார்த்தீங்கன்னா இப்ப உதாரணத்துக்கு உங்களோட ஒரு பக்கம் பார்க்கக்குள்ள மூணு விளங்குது என்று பாருங்க. அப்ப இந்த சைட்ல பாருங்க, ஒரு பக்கம் பார்க்கக்குள்ள மூணு, அப்ப ஒன்று ரெண்டு மூணு. இந்த பக்கம் பார்க்கக்குள்ள மூணுண்டா ஒன்று ரெண்டு மூணு. இந்த பக்கம் பார்க்கக்குள்ள மூணுண்டா ஒன்று ரெண்டு மூணு. இப்ப இங்க நீங்க சொல்ற மாதிரி சில பேர் நினைச்சிருப்பீங்க, அதுக்கு ஏற்கனவே அறுபது வரும் நினைச்சிருப்பீங்க. அதாவது இங்க பாத்தீங்கன்னா அப்படி என்றா இது மூணு பக்கம் மட்டும் மூணு ஒன்பது என்று வரணும். இங்க எண்ணி பாருங்க எத்தனை வருமாண்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு தான் இருக்குது. அது எப்படி சொல்லி சொன்னா மூணு பக்கமும் மூணு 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 ஒன்பது, ஒன்பதுல இருந்து மூணு மூலைகளை கழிக்கணும். இந்த மூலை இந்த மூலை இந்த மூலை. ஏன் கழிக்கண்டா, இங்கிருந்து பார்க்கக்குள்ள இது வரும், இதுவும் வரும். அதே போல இங்கிருந்து பார்க்கக்குள்ளேயும் இதுவும் வரும், இதுவும் வரும். அப்ப இது வந்துட்டு இங்கிருந்து பார்க்கக்குள்ளேயும் வருகுது, இங்கிருந்து பார்க்கக்குள்ளேயும் வருது. அப்ப இந்த மூளை வந்துட்டு ரெண்டு தரம் வருகுது. அப்ப இந்த அளவு இருந்து பார்க்கக்குள்ள இது ரெண்டு தரம், இங்கிருந்து பார்க்கக்குள்ள இது ரெண்டு தரம். அவை ஒவ்வொன்றும் வந்து ரெண்டு ரெண்டு தரம் வாரத்துக்காண்டி அந்த மூணை கழிக்கிறோம். அதே போல சதுரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு மூலைகள் வரும். அதனால நாலு கழிக்கணும். இங்க இருந்து பார்க்கக்குள்ள ஒரு பக்கம் பார்க்கக்குள்ள நாலு விளங்குது அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லா பக்கம் நன்னாங்கு பதினாறு, நாலை கழிச்சோம்னு சொன்னா பன்னெண்டு வரும். அதாவது பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்ப நாங்க எண்ணி பார்த்தோம்னு சொன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு, பன்னெண்டு வருது. ஆகவே ஒரு பக்கம் பார்க்கக்குள்ள நாலு சதுரம்னு சொல்லி சொன்னா நாலை கழிக்கணும். முக்கோணம்னு சொன்னா நாங்க மூணை கழிக்கணும். ஐங்கோணம் வந்தா ஐந்து மூலைகள் இருக்கும், ஐந்து கழிக்கணும். ரைட். அப்ப இதுல வந்து மூணுக்கும் இருபது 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 அறுபது, அறுபதோட மூணு மூலை கழிக்கிறதுக்காண்டி மூணை கழிக்க முடிச்சுன்னா ஐம்பத்தி ஏழுங்கிறது வரும் ஆன்சர். ரைட். அடுத்தது எட்டாவது மகர கம தர்மம் என்ற இதுக்கு ஒவ்வொன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு நம்பர் தந்திருக்கிறாங்க. அப்ப அந்த நம்பர் எங்க வச்சு பார்க்கணும்னு சொன்னா இங்க மானாக்கு என்ன வருதுன்னு சொன்னா ஒன்பது, கானாக்கு எட்டு நாலு. இப்ப என்ன கேட்டிக்கு தரு தகரம் கேட்டிக்கு. அப்ப இதுல தானா எங்க இருக்கு? இந்த இருக்கு தானா. தானாக்கு என்ன நம்பர்ண்டா ரெண்டு. அடுத்து அடுத்து காணா, காணா இது ரெண்டாவது எழுத்து அறிக்கை. இங்க பார்த்தா நாலு, அப்ப நாலு. அடுத்தது ராணா, ராணா அந்த அரிக்கு மூணாவது எழுத்து என்ன எட்டு, அப்ப எட்டு. அடுத்தது உம்மன்னா, உம்மன்னா இதுல எங்க இருக்கு? இந்த அரிக்கு. இதுக்கு கடைசாவது ஆறு, ஆறு. அப்ப என்ன விட வருமெண்டா இருபத்தி நாலு எண்பத்தாறுன்றது. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, சதுரம் முக்கோணம் வட்டம் என்ற ஒழுங்கில் வடிவங்கள் வைக்கப்பட்டுள்ளன. ஒழுங்கில் வடிவங்கள் வைக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொன்னா சதுரம் வட்டம் முக்கோணம், சதுரம் சதுரம் முக்கோணம் வட்டம், சதுரம் முக்கோணம் வட்டம், சதுரம் முக்கோணம் வட்டம், இப்படி மாறி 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 வைக்கிறேன். இவ்வ ஒழுங்கில இருபத்தி ஐந்தாவது என்ன?
அப்படின்னு சொல்லி கேட்டால் நாங்கள் லேசாக செய்யலாம். ஒன்று வந்து இந்த இருபத்தஞ்சை நாங்கள் மூன்றால் பிரிக்கலாம். அப்படி இருக்கிற கஷ்டமாக இருக்கும்னு சொன்னால் இது முதலாவது ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. இப்போ இருபத்தஞ்சாவது வாரது சதுரம். பிரித்து பார்க்குற முறையில் என்னன்னு சொல்லி சொன்னால் இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சாவது கட்டிக்குது. இங்கே மூணு உருவங்கள் இருக்குது. மூணால் பிரிச்சிங்கன்னு சொன்னால் எத்தனை வருமாண்டா? எட்டு மூணு இருபத்தி நாலு மீதி ஒன்று வரும். ஒன்று மீதி வந்தால் முதலாவது இருக்கிறடா. அப்போ முதலாவது முதல் முதலாவது ஆன்சர். பத்தாவதை பாருங்க. பத்தாவதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நடு என்ன ஆன்சர் எடுக்கலாம் அண்டா நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு என்ன செய்யுங்கன்னா கூட்டி பாருங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் கூட்டி பாராட்டி தான் பெருக்கி பார்க்கணும். அப்போ இங்கே கூட்டி பாருங்க, அஞ்சு அஞ்சு பத்து மூணு பதிமூணு. அப்போ நடுவுக்கு வருது. அதை நாங்கள் இங்கேயும் இந்த அடுத்த உருவத்திலையும் சரி பார்க்கணும். அப்போ பாருங்க, இதுக்கு ஏழு அஞ்சு பன்னெண்டு நாலு பதினாறு. ரைட், கூட்டி பார்த்தா நடுவுக்கு வர்றது வருது. அப்போ எட்டு ரெண்டு பத்து ஆறு பதினாறு. அடுத்ததுங்க அதே மாதிரி கூட்டி பாருங்க. சரி வந்தால் தான் ஓகே, சரி வரலன்னு சொன்னால் பெருக்கி பார்க்கறதுக்கு. ரைட், அப்போ இங்கே வந்து ஒன்பது அஞ்சு பதினாலு ஒன்று பதினஞ்சு. ரைட், அப்போ இதையும் பார்ப்போம். பன்னெண்டு எட்டு இருபது அஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ கூட்டினா வர்றது. அப்போ இருக்கிறத நாங்கள் கூட்டினோம்னு சொன்னால் ஏழு பத்து பத்து ஒன்பதும் பத்தொன்பது. அப்போ ரெண்டாவது விடை. பின்வரும் பாடலில் இடைவெளிக்கு பொருத்தமான சொல்லை தெரிவு செய்க. வெண்டிக்காய் நாங்கள் தாம் கை விரல்கள் என்று தொங்கினேன். அதாவது இந்த இதை பார்த்து நீங்கள் என்ன சொன்னால் நீங்கள் உங்களோட தமிழ் புத்தகத்தில் இருக்கிற கீழ், அதாவது தமிழ் புக்கில் இருக்குது, அதாவது காய்கள் வெட்டிய விரலி என்ற பாடத்தை நீங்கள் பார்த்தீங்க சொன்னால் அதில் வந்து இந்த இருக்கிற பாட்டு வெண்டிக்காய் நாங் வெண்டிக்காய்கள் நாங்கள் வெண்டிக்காய்கள் நாங்கள் தாம் விரல்கள் என்று தொங்கினேன். வெண்டிக்காய்கள் நாங்கள் தாம் விரல்கள் என்று தொங்கின. நொண்டிக்கால்கள் ஆயின நுனி வளர்ந்த கரும்புகள். அப்ப இந்த பாட்டு அப்படியே தரப்பட்டிருக்குது கேள்வியா. அப்ப எங்களுக்கு ஆன்சர் ஆன்சர் என்ன வரும்னு சொன்னா விரல்கள்னு சொல்லியும் கரும்புகள்னு சொல்லியும் ஆன்சர் எங்களுக்கு வரும். அப்ப இதுல வந்து முதலாவது பாரடத்த விரல்கள் என்றது. அடுத்தது இரண்டாவதுக்கு இடைவெளிக்கு பொருத்தமான ரெண்டு இவ்விடத்து என்ன என்றால் கரும்பு, கரும்புகள்ங்கிறது வரும்.
அடுத்து பதினாலாவது கேள்வி, சிறிய சதுர குற்றிகளை ஒன்று சேர்த்ததன் மூலம் பெரிய கனவு குறுக்குற்றி உருவாக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் இப்பெரிய கனவுரு குற்றியில் உள்ள சிறிய சதுர மொய்க்குற்றிகள் எத்தனை? இதில் வந்து இருக்கிற சிறிய சதுர மொய்க்குற்றிகள் எத்தனை சொன்னால் சின்ன சின்ன இதுகளை ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன சதுர மொய்க்குற்றிகளை, அதாவது தாயக்கட்டையை ஒன்று நச்சி இப்படி ஒன்று நச்சி அவங்க வந்து இந்த உருவமாகி உருவாக்கியிருக்காங்க. அப்போ இதில் இருக்கிறது எத்தனைன்னு கேட்குறாங்க. அப்போ பின் சைட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மூணு, அடுத்த கீழ் லைன், அப்போ முன் மூணு மூணு மேலே மூணு கீழே மூணு, அப்போ இது இந்த லைனில் ஆறு. இப்போ ரெண்டாவது லைனு முழுமையாக இருக்கு. அப்போ இதுலேயும் ஆறு. முது அதாவது முன்னுக்கு இருக்கிற லைனில் முன்னுக்கு இருக்கிற ஒன்றை காணல, முன்னுக்கு இருக்கிறது ஒன்றை காணல. அப்போ மிச்சமாக எத்தனை இருக்கின்றா? அஞ்சு இருக்கு. அப்போ நீங்கள் எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா ஆறு ஆறு பன்னெண்டு அஞ்சு பதினேழு இருக்குது. ரைட். அடுத்தது பதினஞ்சாவது பிழையான கோவையை தேர்வு செஞ்சீங்க. அப்போ நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றையும் அடையாளங்களை பார்த்து தான் நம்ம ஆன்சர் எடுக்கணும். ஆறு ஆறு பன்னெண்டு அஞ்சும் பதினெட்டு அஞ்சு இருபத்தி மூணு, இது சரியானது. அடுத்தது மூணு மூணு ஒன்பது, ஒன்பது முப்பது முப்பத்தி ஒன்பது அண்டு வரும். இங்கே முப்பத்தி மூணு இருக்குது. ஆகவே பிழையானது இதுதான். பதினாறு பதினேழு வினாக்களுக்கு இடைவெளியில் வர வேண்டிய பகுதியை தெரிவு செய்யும். பசி உணவு, பசி வந்தால் உணவு சாப்பிடணும், பசியை தீர்க்கணும்னு சொல்லி சொன்னால் உணவு எடுக்கணும். அப்போ நோய் வந்தால் நோயை தீர்க்கணுமெண்டா என்ன எடுக்கணுமெண்டா மருந்து எடுக்கணும். ஆகவே மூன்றாவது விடை. அடுத்தது பசுக்கு கன்று போல, பசுக்கு கன்று, பசுவோட குட்டி வந்து கன்று. அப்போ வௌவால் இது என்ன? அப்போ வௌவாலுக்கு என்ன வரும்? முட்டை வராது, பறவை வராது, அப்போ குட்டிட்டு வரும். ஒரு கிலோ சீனியை சமனான நான்கு பொதிகளில் பொதி செய்யப்பட்டது. இதில் ஒரு பொதி இன்னும் ஒரு கிலோ வந்து நாலாக பிரிச்சிருக்காங்க சமனா. அப்போ ஒன்று என்ன? கால் கிலோன்னு சொல்லுவாங்க. அதாவது கால் கிலோன்னு சொன்னா என்ன? இருநூத்தி ஐம்பது கிராம். அடுத்தது ஒரு லிட்டர் குளிர்பான போத்தலில் நாலு பேரை உபசரிக்கலாம். ஒரு லிட்டர்ல நாலு பேர் உபசரிக்கலாம். இருபத்தி மூன்று பேரை உபசரிக்க தேவையான குளிர்பான போத்தல், அதாவது ஒரு லிட்டருக்கு நாலு பேர், இன்னொரு லிட்டருக்கு நாலு பேர், இன்னொரு லிட்டருக்கு நாலு பேர், இன்னொரு லிட்டருக்கு நாலு பேர். இப்போ எத்தனை பேருண்டா? இருபத்தி மூணு பேர் கிட்டீங்க. இப்போ இருபத்தி மூணு பேர் வந்துட்டான்னு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, நன்னாங்க பதினாறு பேர் வந்தீங்க. இன்னும் ஒரு லிட்டர் எடுத்தா நாலு, அப்போ இருபது பேர் வந்திருக்கிறாங்க. அப்போ இன்னும் ஒரு லிட்டர் எடுத்தா நாலு, அப்போ இருபத்தி நாலு பேர் வந்திருக்கிறாங்க. இவ்வளோத்தையும் கூட்டினா இருபத்தி நாலு பேர். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு லிட்டர் எடுத்தோம்னு சொன்னால் இருபத்தி நாலு பேர் உபசரிக்கலாம். இப்போ இங்கே இருபத்தி மூணு பேர் தான் வந்திருக்கு. அப்போ ஒரு ஆள் எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடியதா மிஞ்சி இருக்கும். அப்போ எங்களுக்கு விட தந்தது என்ன? ஆறு லிட்டர் தந்திருக்கிறாங்க. அப்போ ஆறு லிட்டர் எடுக்கலாம். ரைட். அடுத்தது வந்து இருபதாவது வினா. இருபதாவது வினாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சதுர மொகி சதுரத்தின் சுற்றளவை கட்டிக்கு சுற்றி வர உள்ள அளவு அப்படின்னு சொன்னால் சுற்றளவு, சுற்றி வார அளவுண்டா சுற்றளவு. சுற்றளவுன்னு சொல்லி சொன்னா என்ன? இதை வளைச்சி வாரது அப்படியே கொட்டி வரும். அப்போ இந்த நீளம் அஞ்சுண்டா இதுவும் அஞ்சு தான். சதுரமண்டா எல்லா பக்கமும் சமன். அப்போ இதுவும் அஞ்சு இதுவும் அஞ்சு. அப்போ அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது விட வந்து மூணாவது. அடுத்தது இருபத்தி ஓராவது கேள்வி. ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று பதிமூணு ஆகிய ஒற்றை எண்களை கூட்டினால் வரும் மொத்தம். எல்லாத்தையும் கூட்டினா மொத்தம் என்ன அப்படி கேட்குறாங்க. அப்போ ஒன்றை மூணு இங்குனா நாலு, நாலு அஞ்சு ஒன்பது, ஒன்பது ஏழு பதினாறு, பதினாறும் ஒன்பதும் இருபத்தஞ்சு, இருபத்தி அஞ்சும் பதினொன்று முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறும் பதிமூணு. நீங்கள் கூட்டி பாருங்க, முப்பத்தி ஆறோட பதிமூணை கூட்டினீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ஒன்பது வரும். ஒன்பது நாலு நாற்பத்தி ஒன்பது. ஆகவே மூன்றாவது வழி. அடுத்து குறைவான சமச்சீர் அச்சுகளை கொண்ட வடிவம். குறைவானது என்று சொல்லி சொன்னால் இப்போ இதுக்கு எத்தனை வரும்னா இதுக்கு வந்து நிறைய பல அண்டு வரும், கூட இதுக்கு வந்து கூட. இதுக்கு எத்தனை வரும்னு சொன்னால் இதுக்கு வந்து ரெண்டு மூணு நாலு, இதுக்கு வந்து நாலு அச்சு வரும். ஆனால் இதுக்கு வந்து ஒன்று இப்படி ஒன்றும் இப்படி ஒன்று தான் கேரலாம். இதுக்கு ரெண்டு. அப்போ குறைவானதை கிட்டிக்குது இது. அந்த உருவில் உள்ள செவ்வகங்களின் எண்ணிக்கை யாது? இதில் வந்து செவ்வகத்தை கிட்டிக்கு செவ்வகங்கள்ற எண்ணிக்கை. இதில் எத்தனை செவ்வகம் என்று பார்த்தோம்னா இந்த உருவத்தில் இது ஒன்று, இது ரெண்டு, இது மூன்று, இது நாலு, இது ஐந்து, பெருசோட சீத்தா ஒன்று இருக்குது ஆறு. அப்போ இதில் செவ்வகம் வந்து ஆறாக இருக்கு. இது தாயக்கட்டையின் எல்லா எதிர் எதிராக உள்ள இரு முகங்களினதும் இலக்கங்களின் கூட்டுத்தொகை ஏழு. ஆயின் இதற்கேற்ப கீழ்வரும் வினாக்களுக்கு விடை தருக. ஒன்றின் எதிர்பக்கம் ஒன்றுக்கு எதிராக இருக்கிறது, எதிர் எதிராக இருக்கிற பக்கங்களின் கூட்டுத்தொகை ஏழு என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்படின்னு சொன்னா இந்த ஒன்றுக்கு எதிராக என்னவா இருக்குமெண்டா இங்கால பக்கம் இருக்கிறது, அது என்னவா இருக்குமெண்டா ஒன்று ஏழுல இருந்து ஒன்றை கழிச்சிங்கண்டா ஆறு. அப்ப உள்ள பின்னுக்குள்ள பக்கம் எத்தனைண்டா ஆறு என்ற நம்பரா இருக்கு. இந்த நாலுக்கு எதிர்பக்கமா உள்ளது நாலு, ஏழுல இருந்து நாலை கழிச்சிங்கண்டா மூணுன்றது இருக்கு. இந்த அஞ்சுக்கு கீழே வார எதிர்பக்கம் என்னவா இருக்கும்னு சொன்னா ஏழுல இருந்து அஞ்சு கழிச்சிங்கண்டா ரெண்டு. கேட்டது எங்களுக்கு ஒன்றுக்கு எதிர்பக்கம், இந்த இருக்கிற ஒன்றுக்கு எதிர்பக்கம் என்னண்டா ஆறுன்றது வரும். இருபத்தைந்தாவது வினா, வித்தியாசமான ஒரு விண்கீழ் கோடு கோடுக கீறிடுக. வித்தியாசம் எது? அப்போ இந்த ரவுண்டுன்னு பார்க்கணும் நாங்கள். இப்படி அம்புக்குறிகள் வந்தால் கட்டாயம் அம்புக்குறிகளை நாங்கள் செக் பண்ணணும். அப்போ அம்புக்குறியை செக் பண்ண வேண்டாம். இது ரெண்டும் இப்படியே வந்து இங்கே வந்து இங்கே வந்து மாறி இருக்குது, இது ரெண்டும் மாறி மாறி இருக்குது. அப்போ மற்றதெல்லாம் வந்து ஒரே போக்கு. அப்போ முதலாவது விட வித்தியாசம். அடுத்தது இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ரெண்டு வித்தியா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. அப்போ இதெல்லாம் அப்படி இல்லை, ஒன்று விட்டு ஒன்று விட்டு ஒன்று விட்டு. ஆகவே வித்தியாசம் ரெண்டாவது. அடுத்தது இருபத்தி ஏழாவது, பின்வரும் ஒரு நிலையில் ஒரு நிறையில் உள்ள கோலங்கள் ஏற்ப இரு வெற்றிடங்களிலும் இருக்க வேண்டிய சோடி. அப்போ என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை உண்டு கருப்புண்டு, ஒயிட் உண்டு பிளாக் உண்டு, இது ஒயிட் உண்டு பிளாக் உண்டு, ஒயிட் உண்டு பிளாக் உண்டு, ஒயிட் உண்டு பிளாக் உண்டு. அப்போ இங்கே ஒயிட்டில் வரணும், இந்த உருவம் ஒயிட்டில் வரணும். அப்போ இதுவும் சரி இதுவும் சரி, இது பிள்ளை ரைட் பிளாக் உண்டு. அடுத்தது ஒயிட் உண்டு பிளாக் உண்டு. அப்போ இங்கால பிளாக்கில் வரணும். அப்போ இது ஒயிட்டில் இருக்கு, இது பிளாக்கில் இருக்கணும். அப்போ இதுதான் சரி, ரெண்டாவது சரி, இது பிள்ளை ரைட். அப்போ இருபத்தி எட்டாவது, ஒரு வருடத்தில் முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட மாதங்கள் எத்தனை? வருடத்தில் முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட மாதங்கள் ஏழு இருக்குது. எங்களுக்கு தெரியும் ஜனவரி, அதாவது ஏழு மாதங்கள், ஜனவரி ஒன்று, அடுத்து பிப்ரவரி வராது ஏழு இருபத்தெட்டு, மார்ச் மூணாம் மாதம், முதலாம் மாதம், மூணாம் மாதம், ஐந்தாம் மாதம், மே மாதம், ஏழாம் மாதம், எட்டாம் மாதம், பத்தாம் மாதம், பன்னெண்டாம் மாதம். இவ்வளவு வந்து முப்பத்தி ஒரு நாட்கள். மே, அதாவது ஜனவரி, March, May, July, August, October, December இப்படின்னு சொல்லி ஏழு மாதங்கள் இருக்கு. செங்கோணம் அதிகமாக காணப்படும் உருவம். இதுல செங்கோணம் எதுன்னு எதுன்னு கேட்டால் செங்கோணம்னு சொல்லி சொன்னா என்ன என்று சொல்லி சொன்னா இதுல இருந்து இப்படி வரக்குள்ள இந்த இதுக்குள்ள வர கோணத்தை தான் சொல்ற வந்து செங்கோணம்னு சொல்லுவாங்க. இந்த டானா மாதிரி வர கோணம். அப்ப இந்த உருவத்துல எத்தனை செங் இது செங்கோணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்க வந்து இவிடத்த ஒன்று வரும் ஒன்று, இவிடத்த ஒன்று ரெண்டு, இவிடத்த மூணு, இவிடத்த நாலு. அப்ப இதுக்கு எத்தனைன்னா நாலு, இந்த ஒன்று இருக்குது ஐந்து. அப்ப இதுக்கு உள்ள கோணம் செங்கோணம் அஞ்சு. இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு. அப்ப இங்கே வந்து ரெண்டு, இங்கே வந்து ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு. அப்ப இங்கே நாலு இருக்கு. அப்ப அதிகம் காணப்படுறதுன்னு கேட்டிருக்குது. அதனால முதலாவது கமலாவின் அம்மா விமலா. அப்ப நாங்க பாச்சக்கோட்டை முறை பார்த்தோம்னு சொன்னா கமலாட அம்மா விமலாவா, விமலா கமலாட கமலாட அம்மா விமலா, விமலாக்கு மகள் கமலா. ரைட். விமலாவின் மகன் கண்ணன். இப்ப இந்த விமலா இருக்கா, இந்த விமலாவுக்கு மகன் வந்து கண்ணன் இருக்கு. இப்ப கேட்டது கண்ணனுக்கு கமலா யார்? அப்ப நீட்டுக்கு ஒரே இதுல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கண்ணனுக்கு கமலா வந்து சகோதரி என்று வரும். கீழே வரும்னு சொல்லி சொன்னா வந்துட்டு மகன் அப்படின்னு சொல்லி வரும். ஆனா இங்க வந்துட்டு பாருங்க, கீழே வந்து இல்லை, கீழே இல்லை, நீட்டுக்கு இருக்கிறாங்க. நீட்டுக்கு இருந்தால் வந்துட்டு சகோதரி என்று வரும். அடுத்தது முப்பதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த உருவத்துல முதலாவது பென்சில் ரவில கேட்டீங்க. அப்ப இந்த மாதிரி படங்கள் வரக்கூட நாங்க எடுத்த உடனே பென்சிலுக்கு போகக்கூட ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த படங்களை வச்சு அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி ஆன்சர் ஒவ்வொன்றுக்கும் எடுத்ததுக்கு பிறகு பார்த்தா நாங்கள் ஆன்சரை குயிக்காக எடுக்கலாம். சரியான விடையை சரியாக எடுக்கலாம், சரியான விடையை குயிக்காக தெரிவு செய்யலாம். அப்போ ஃபஸ்ட்டுக்கு எப்படி நாங்கள் அப்ளை பண்ணுறேன்டா, இந்த உருவத்திலையும் இந்த உருவத்திலையும் கம்பேர் பண்ணணும், ஒத்து பார்க்கணும். ரெண்டையும் ரெண்டையும் ஒத்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் இந்த உருவத்தில் இருக்கிற அது இது இங்கே இருக்கு. அப்போ இந்த மூணுக்கும் சேர்த்தது ஐம்பது ரூபா. அப்போ இந்த அரைக்கு அந்த மூணையும் நான் இந்த அரைக்கிறேன், இவ்வளவும் ஐம்பது ரூபா என்று சொன்னால் மிச்சம் ரெண்டு, இவ்வளவு ஐம்பது ரூபாண்டா மிச்சம் ரெண்டரை விலையும் எவ்வளோ வந்து பார்க்குறதுக்கு. அப்போ எண்பத்தஞ்சு ரூபாவிலேருந்து மு ஐம்பது ரூபாய் கழிச்சிங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா. என்னது முப்பத்தஞ்சு? இந்த ரெண்டும் முப்பத்தஞ்சு, கத்திரியும் ஒரு பென்சிலும் வந்து முப்பத்தஞ்சு. அப்படி என்றா பென்சிலும் ஒரு கத்திரி முப்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொன்னால் அந்த இதை கொண்டு வந்து இதுக்கு நாங்கள் இது ரெண்டு முப்பத்தஞ்சு ரூபா, இது ரெண்டு முப்பத்தஞ்சு ரூபா அப்படி என்றா இதையும் இதை ரெண்டையும் கூட்டினா ஐம்பது ரூபா வருது. அப்போ ஐம்பது ரூபாலேருந்து முப்பத்தஞ்சு ரூபாய் கழிச்சிங்கன்னு சொன்னால் பதினஞ்சு ரூபாண்டு வரும். பென்சில் மட்டும் பதினஞ்சு ரூபா. அப்போ பென்சில் மட்டும் பதினஞ்சு ரூபாண்டா இது நீங்கள் ரெண்டையும் கூட்டினீங்க, இது இது பதினஞ்சு ரூபா. அப்போ மூணையும் கூட்டினா இது இது மூணையும் கூட்டினா ஐம்பது ரூபாண்டா, பதினஞ்சு பதினஞ்சு முப்பது. அப்போ கத்திரிக்கோல் எவ்வளோ உண்டுன்னா இருபது. அப்போ எவ்வளோத்தையும் கூட்டினா ஐம்பது வரும். அப்போ கத்திரிக்கோல் வந்து இருபது, பென்சில் வந்து பதினஞ்சு. பென்சில் ஒன்றின் விலை பதினஞ்சு ரூபா, கத்திரிக்கோல் ஒன்றின் விலை இருபது ரூபா. அடுத்தது மேலே இந்த கேள்வி தரப்பட்டிருக்குது. ரைட், முப்பத்தி மூணாவது கேள்வி, மேலே தரவுக்கமைய பான் சாப்பிட விரும்பும் மாணவர்கள் எண்ணிக்கை. பானை விரும்புகிறாக்கள் எத்தனை பேர் என்று கேட்டால் இந்த வட்டத்தில் வார அவ்வளவு பேருமே பானை விரும்புவாங்க அப்படின்றா அந்த பானை விரும்புகிறாக்கள் எத்தனை பேர் என்று கேட்டால் ஏழு ஒம் ரெண்டு ஒன்பது, ஒன்பதும் ஒன்பதும் பதினெட்டு, பதினெட்டு மூணும் இருபத்தி ப ஒன்று. அப்போ முதலாவது விட இந்த வட்டத்தில் வாராக்கள் அவ்வளோ பேரும் பானை விரும்புவாங்க. ரைட், அடுத்தது ரெண்டாவது இருபத்தி முப்பத்தி நாலாவது கேள்வி. முப்பத்தி நாலாவது என்னண்டா, மேலே உருவுக்கமைய இந்த உருவுக்கு அமைய பானும் சோறும், பானையும் சோறையும் இது ரெண்டையும் விரும்புகிறாக்கள். அப்ப ரெண்டையும் விரும்புகிறாக்கள் ரெண்டு பேர், ரெண்டையும் விரும்புகிறாக்கள் ரெண்டு பேர். ஏன் இதையும் இதையும் விரும்புவாங்க? இந்த அரைக்கிற மூ ஒன்பது வந்து மூணையும் விரும்புறதா இருக்கு. அதை வந்து ரெண்டையும் விரும்புறதான் கேட்டீங்க. அப்ப ரெண்டையும் விரும்புறதுன்னு சொன்னா பானையும் சோறையும் விரும்புறது ரெண்டு பேர் தான் வரும் ஆன்சர். அடுத்தது மூன்று உணவுகளையும் விரும்புவோர் யார்? அப்ப மூணையும் விரும்புற, இது வந்து சோறு, இது வந்து பான், இது வந்து பெட்டி. இப்ப மூணையும் விரும்புறது என்னன்னா நடுவுல உள்ளதான் மூணையும் விரும்புறது. அப்ப இந்த அரைக்கிற ஒன்பது தான் மூணையும் விரும்புறதா இருக்கு. அப்ப ஆன்சர் வந்து ஒன்பது முதலாவது படி. அடுத்து உருவில் உள்ள செங்கோணங்கள் எண்ணிக்கை எத்தனை? அப்ப நான் ஏற்கனவே சொன்னேன், செங்கோணம்னு சொன்னா டானாக்குள்ள வர்றது. அடுத்தது இன்னொரு விஷயம், இந்த கேள்வியில உருவில் உள்ள என்று கேட்டிருக்குது. உருவில் உள்ளங்கிறதுக்கும் சரியா, உருவில் என்கிறதுக்கும் உருவின் உருவின் உள்ளே, உருவின் உள்ளேங்கிறதுக்கும் வித்தியாசம் என்னன்னு சொன்னா இந்த கேள்வி வேறு வேறு பேப்பர்ல வேறு வித்தியாசமா இருக்குது. இங்க உருவின் உள்ளே, இங்க உருவில் உள்ள. உருவில் என்று சொன்னா வெளியிலையும் உள்ளுக்கும் சேர்த்து தான் நாங்க செங்கோணத்தை பார்க்கணும். உருவின் உள்ளேன்னு சொன்னா அந்த உருவத்துக்கு உள்ளுக்கு இருக்கிறத மட்டும்தான் பார்க்கணும். சரி, உண்மையா இதுல முக்கியமான விஷயம் இதான். சில பேர் வந்துட்டு உருவின் உள்ளே என்று கேட்கக்குள்ள வெளியிலையும் உள்ளுக்கும் சேர்த்து எடுப்பாங்க. அப்படி இல்லை, உருவின் உள்ளே என்று வந்தா உள்ளுக்கு இருக்கிறது மட்டும், அதாவது இந்த உருவத்துல மட்டும். இப்ப இதுக்கு என்ன ஆன்சர் வருமான்னு கேட்டா ஒன்று ரெண்டு மூன்று மூன்று தான் இதுக்கு உருவின். ஆனா உருவில் உள்ள அப்படின்னு கேட்டா வெளியிலேயும் உள்ளுக்கும் சேர்ந்து வரும். அப்படி வெளியிலேயும் உள்ளுக்கும் சேர்ந்து வாரேன்னு சொன்னா இதுக்கு என்ன ஆன்சர் எங்களுக்கு வருமெண்டா ஒன்று ரெண்டு மூன்று, இந்த ஒன்று நாலு, இந்த ஒன்று அஞ்சு, இந்த ஒன்று ஆறு. அப்ப இதுக்கு ஆன்சர் ஆறு வரும். ஏண்டா ஒரு வில் கேட்டிருக்கு, ஒரு வின் இல்லை, ஒரு வில் கேட்டிருக்கு. ரைட், இங்க அதிக தடவை வந்துள்ள உரு இது. அப்ப நாங்க இந்த படத்தை வச்சு நாங்க பார்க்கணும். இதுக்கு ஒன்றோ ரெண்டு மூன்று ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து, இது வந்தது ஐந்து, இது வந்தது ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு, இது வந்திருக்கிறது ஆறு, இது வந்திருக்கிறது ஒன்று ரெண்டு மூன்று. இது வந்திருக்க எத்தனை தடவை? மூணு தடவை வந்திருக்கு. சரி, அப்ப இதுல அதிக தடவை வந்தது என்ன? இது ரெண்டாவது விடை. மிக குறைவான தடவைக்கு வந்த வடிவம், மிக குறைவானது. அப்ப இந்த வடிவத்தை பாருங்க, எத்தனை தடவை வந்திருக்குன்னு சொல்லி. இந்த வடிவத்தை பார்த்தா இது வந்து ஒன்று ரெண்டு மூணு தரம் வந்திருக்கு. இந்த வடிவம் ஒன்று ரெண்டு தரம் வந்திருக்கு. இந்த வடிவம் ஒன்று ரெண்டு மூணு தரம் வந்திருக்கு. அப்ப குறைந்த தரம் இது. இந்த ஒரு எத்தனை தரம் வந்திருக்கு? அப்ப நாங்க ஏற்கனவே எடுத்தோம் மூணு தரம் அடிக்குது. முப்பத்தொன்பதுக்கு முதலாவது விடை. அடுத்தது, என்னிடம் சில ஈர்க்கு குச்சிகள் இருந்தன. அதில் நான் ஒரு ஈக்கு நான் ஒரு நான்முகியை உருவாக்கி பின் என்னிடம் மூணு ஈக்கு குச்சிகள் மீதியாக இருந்தன. அதன்படி என்னிடம் ஆரம்பத்தில் இருந்து ஈர்க்கு குச்சிகள் எத்தனை இருக்கிறது? அதாவது நான்முகி சொன்னா நான்முகி ஒன்று உருவாக்குற அப்படின்னு சொன்னா நான்முகிக்கு எத்தனை விளிம்புகள் எல்லாருக்கும் தெரியும். நான்முகி என்று வரும்னு சொன்னா அதுல விளிம்பு எத்தனை, அதாவது இதுதான் நான்முகி. இப்ப இந்த நான்முகிய இந்த நான்முகியை உருவாக்குவாங்க. அப்ப இந்த நான்முகியை உருவாக்கக்குள்ள இவருக்கு எத்தனை ஈர்க்கு குச்சிகள் தேவை அப்படின்னு சொல்லி சொன்னா ஒன்று ரெண்டு மூணு தேவை, நாலு அஞ்சு ஆறு ஈக்கு குச்சிகள் தேவை. அப்ப ஆறு ஈக்கு குச்சிகள் தேவைன்னு சொன்னா அவர்கிட்ட வந்து மூணு மிச்சமா இன்னும் இருக்குதான். அப்ப ஏற்கனவே எத்தனை இருந்திருக்கும்னு சொன்னா அப்ப ஒன்பது அவர்கிட்ட மொத்தமா இருந்திருக்கும். அந்த ஒன்பதையும் வச்சு அவர் ஆறா வச்சு கொண்டு நான்முகி தயாரிச்சிருக்காரு, மூணை மிச்சமா வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா அதுல ஆன்சர் வந்து ஆஹ் ஒன்பதுங்கிறது வரும்.